கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை ரூத் எழுதின புத்தகம் 1ஆம் அதிகாரம் 16வது வசனம். ஒரு வைராக்கியம் மாமியாருக்கும் மருமகளுக்குள்ள, மருமகளுக்கு அவ்வளவு பெரிய வைராக்கியம். எப்படி எலிசா எலியாவோடு வைராக்கியமாய் பற்றி கொண்டாரோ அந்த பற்றுதல் உங்களுக்கு இருக்கணும். அதான் சொல்றார். அதற்கு ரூத்து, நான் உம்மை பின்பற்றாமல் உம்மை விட்டு திரும்பி போவதை குறித்து என்னோடு பேச வேண்டாம். நீர் போகும் இடத்திற்கு நான் வருவேன், நீர் தங்கும் இடத்துல நான் தங்குவேன். உம்முடைய ஜனம் என்னுடைய ஜனம், உம்முடைய தேவன் என்னுடைய தேவன். உங்க சர்ச் எங்க சர்ச், உங்க தேவன் எங்க தேவன். நீங்க எங்க இருந்தாலும் நான் அங்க இருப்பேன். எந்த போதகரோடு இருப்பீங்களோ அந்த போதகத்தை, எந்த கோயில்ல அந்த கோயில். நான் இனி அப்படி வைராக்கியமா யார் இருக்கிறீங்களோ உங்களுக்கு தேவன் உங்க குடும்பத்துல இருந்து உங்களை அப்படி ஆசீர்வதிக்கிறார். போவாசின் ஆசீர்வாதம் ரூத்துக்கு வந்தது போல, சீமானுடைய ஆசீர்வாதம் ரூத்துக்கு கிடைத்தது போல, குறைவில்லாத வாழ்வை கொடுக்க கர்த்தர் சித்தமாயிருக்கிறார். எலியா அப்படித்தானே எலிசாட்ட இல்ல, எலிசா எலியாவோடு வைராக்கியமா இருந்தான். அதனால்தான் இரண்டு விதமான இல்ல டபுள் மடங்கு ஆசீர்வாதத்தோடு வரத்தோடு அவர் இரட்டிப்பான வரத்தோடு திரும்பி வரான். போகும்போது அக்னி ரதமும் குதிரையும் அவங்களை பிரிக்கிறது. யோர்தானை கடந்த உடனே சுழல் காற்றுல ஏறி போறார். இஸ்ரவேலுக்கு ரதம் குதிரையும் போனவரே அப்படி ஷாலை கிழிச்சு போட்டார் பாருங்க. அந்த ஷாலை வச்சு யோர்தான் அடித்த போது ரெண்டாய் பிளந்தது. அப்படி ஒரு வல்லமை. நீங்க கிறிஸ்துவோடு, உங்க ஊழியர்களோடு, உங்க சபையோடு, உங்க ஜனங்களோடு, உங்க சபை ஜனங்களோடு வைராக்கியமா அப்படி ஒரு மனதோடு நீங்கள் நிலைத்திருந்தால் உங்க வீடு ஒரு குட்டி பரலோகம் போல எல்லா நன்மைகளையும் பெற்று அதிகமாய் வாழ கர்த்தர் கிருபை கொடுப்பார். ஏன்னா தேவன் உங்களை விட்டு நீங்க மாட்டார். நீங்க இருக்கிற இடத்துல தேவன் இருப்பார். நீங்க தங்குற இடத்துல தேவன் தங்குவார். அப்ப சமாதானம் தங்கும், சந்தோஷம் தங்கும். உங்க பிள்ளைகள், உங்க பேர பிள்ளைகள், உங்க சந்ததி நிலைத்திருக்கும். எங்கள் நல்ல தகப்பனே, வைராக்கியமாய் கர்த்தருக்காக இருக்கிற அந்த பிள்ளைகளை பார்க்கிறீங்கப்பா. மோசே, யோசுவா எப்படி வைராக்கியமா இருந்தாரோ அதே போல, எப்படி எலியாவோடு எலிசா வைராக்கியமா இருந்தாரோ அதே போல, ரூத்தோடு ஆண்டவர் நகோமியோடு ரூத்து வைராக்கியமா இருந்தது போல வைராக்கியமா இருக்கிற இந்த குடும்பங்களை கர்த்தர் ஆசீர்வதித்து சபையில தேவ ஆசீர்வாதம் தாங்க, சபையின் நன்மைகள் வந்து சேர கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.